கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, நமது அம்பாறை மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வரலாற்று நிகழ்விலே பிரதம அதிதியாக வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நமது கட்சியுடைய தேசிய தலைவர், முன்னாள் அமைச்சர், கண்டி மாவட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் அல்ஹாஜ் ரவுப் ஹக்கீம் அவர்களே, இன்றைய நிகழ்வின் கதாநாயகனாக அம்பாறை மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே பொத்துவில் பிரதேச சபையிலே 7 வட்டாரங்களையும் வென்று இன்னும் ஒரு பட்டியல் வேட்பாளரையும் வென்று அந்த சபையுடைய பெரும்பான்மை ஆசனங்களை பெற்ற நமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய முஷர்ரப் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, கட்சியுடைய எங்களுடைய பிரதி தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் எம்.ஐ. மன்சூர் அவர்களே, நமது கட்சியின் பிரதி செயலாளர் நாயகம் மன்சூரி காலேஸ்வர் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஏறாவூர் நகர சபையுடைய புத்தம் புதிய நகராதிபதியுமான எங்களுடைய நலீம் ஆகியார் அவர்களே, அவர் இந்த முஸ்லிம் காங்கிரசுடைய வரலாற்றிலே மிகவும் ஒரு நினைவு சின்னமாக பேசப்பட வேண்டிய ஒருவர். ஒரு காலத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை ராஜினாமா செய்ய முடியாது என்று இருந்த ஒரு காலகட்டத்திலே இந்த புதிய அரசாங்கம் வந்து 5 பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவராக அவர் கட்சியுடைய நம்பிக்கை நாணயமாக தெரிவு செய்யப்பட்டு உடனடியாகவே கட்சிக்காக ஏறாவூர் நகரிலே முதன்மை வேட்பாளராக போட்டியிடுவதற்கு அவர் அந்த பதவியை தூக்கி எறிந்த ஒருவர். அது உண்மையிலே நலீம் ஆகியாருடைய அந்த தியாகம் பெருந்தியாகம். முழு நாடாளுமன்றமும் ஆச்சரியப்பட்டது, அமைச்சர்களும் ஆச்சரியப்பட்டார்கள். அவ்வாறு இந்த கட்சிக்கு ஒரு பலமாக இருந்த நலீம் ஆகியார்களே, கட்சியுடைய எங்களுடைய பொத்துவில் பிரதேச சபையுடைய புத்தம் புதிய உறுப்பினராக வந்திருக்கின்ற 8 உறுப்பினர்களை நான் வெளியிட்டுக் கொள்கின்றேன். அதே போன்று எங்களுடைய இறக்காம பிரதேசத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற எங்களுடைய கௌரவ உறுப்பினர், அதே போன்று எங்களுடைய மாநில கால அமைப்பாளர் அஸ்லாம் உட்பட எங்களுடைய காரதி பிரதேச உறுப்பினர்கள் 2 பேர் இருக்கிறார்கள். முன்னால் அமைந்திருக்கிற கட்சியுடைய அம்பாறை மாவட்ட அரசியல் அதிபர் உறுப்பினர்களே, உள்ளூராட்சி சபைகளுடைய கௌரவ உறுப்பினர்களே, தாய்மார்களே, சகோதரர் முஷர்ரப் பாராளுமன்ற உறுப்பினர்களோடு வந்திருக்கின்ற பொத்துவிலே இருக்கின்ற மிக முக்கியமான புத்திஜீவிகளே, முக்கியஸ்தர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன்.
இன்றைய நாள் ஒரு முக்கியமான ஒரு நாளாகும். கட்சியுடைய ஒரு வளர்ச்சி பாதையிலே ஒரு மிக முக்கியமான நாளாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தல், நடைபெற்ற பொது தேர்தல், அண்மையிலே நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலை பார்க்கின்ற போது நமது முஸ்லிம் கட்சிகளுடைய பலத்தை அப்படியே இல்லாமல் செய்ய வேண்டும், முஸ்லிம்களுடைய அரசியல் அடையாளத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக பல சக்திகள் ஒன்று சேர்ந்து எம்முடைய அடையாளங்கள் இல்லாமல் செய்வதற்கு பாரிய முயற்சிகளை கடந்த காலங்களில் செய்து கொண்டுள்ளார். அதனுடைய தாக்கம் எங்களுக்கு முஸ்லிம் கட்சிகளுக்கு ஜனாதிபதி தேர்தலில் இருந்தது, பொது தேர்தலிலும் இருந்தது. ஆனால் உள்ளாட்சி சபை தேர்தலிலே வடகிழக்கு மாகாணத்திலே, குறிப்பாக வடகிழக்குக்கு வெளியிலும் முஸ்லிம் சமூகம் விழிக்க துவங்கியது. முஸ்லிம் சமூகம் மாத்திரமல்ல, தமிழ் சமூகமும் சற்று சிந்திக்க துவங்கியது. ஒரு அலையாக கொண்டு எல்லோருக்கும் வாக்கை அளித்த சிறுபான்மை சமூகம் நடந்த உள்ளாட்சி சபை தேர்தலிலே மிகவும் அவதானமாக செயல்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்குரிய கட்சி தனித்துவம் வேண்டும் என்பதை நிரூபித்திருக்கிறது. மாத்திரமல்ல, முஸ்லிம் கட்சிகளும் பலப்பட்டிருக்கிறது, தமிழ் கட்சிகளும் வளர்ந்திருக்கிறது உள்ளாட்சி சபை தேர்தலில். இந்த உள்ளாட்சி சபை தேர்தலில் இருந்து நாங்கள் இன்னும் ஒரு மாகாண சபை தேர்தல், இன்னொரு ஒரு பாராளுமன்ற தேர்தல், இன்னொரு ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு இந்த சிறுபான்மை மக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டிய பாரிய பொறுப்பு நாம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பெரும்பான்மை பலத்தை பெற்ற தாய் கட்சியான முஸ்லிம் காங்கிரசுக்கு இருக்கிறது. மறைந்த பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்கள் மரணிக்கின்ற காலத்திலே, மரணிப்பதற்கு 2-3 மாதங்கள் ஒரு வருடங்களுக்கு முன்பெல்லாம் யார் யாரெல்லாம் இந்த அம்பாறை மாவட்டத்திலே முஸ்லிம் காங்கிரசுக்கு எதிராக இருந்தார்களோ அவர்களையெல்லாம் கட்சிக்குள் உள்வாங்குவதில் பாரிய கவனம் செலுத்தினார். அதனுடைய காரணம் இந்த சமூகத்துடைய சக்தியை தேசிய மட்டத்திலே உறுதிப்படுத்துவதற்காகத்தான் தலைமைத்துவம் அவ்வாறு முடிவுகள் எடுத்தது. நாங்கள் எல்லோருமே அதுக்கு போராடி எல்லோருமே ஒத்துழைப்பு வழங்கினோம். நான் காலையில் ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்துகிறேன். தலைவர் அஷ்ரப் அவர்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் கொழும்பிலே இருந்து தீர்மானித்துவிட்டு அம்பாறை மாவட்ட இங்கே இருக்கிற பழைய போராளிகள் இருக்கிறார்கள், ஹைகோமான் மெம்பர்களாக இருப்பார்கள், அழைப்பார்கள். 12 மணிக்கு எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ அவர்களை சேர்ப்பது சம்பந்தமாக 10 மணிக்கு தான் பராய மினிஸ்டர் எங்களை கூப்பிட்டார். 12 மணிக்கு பிரான்ஸ் ஹோட்டலில் சாப்பாடு விவாதம் குடிக்கிறோம்.
எல்லாரும் நாங்கள் கேள்விகளை கேட்டோம். ஏன் இப்பதான் சொல்கிறேன், எல்லாம் இல்லை, சமூகத்துக்காக நாம ஒரு ஒற்றுமைக்காக வாங்க என்று சொன்னார். 2 மணி நேரத்துக்குள் அந்த ரிஸ்வி நம்பி அவர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். முன்னாள் எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் உதுமால் நபி ஏற்றுக்கொண்டோம். காலப்போக்கில் அவருக்கு தலைவர் அவர்கள் கட்சியும் அவருக்கு தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் வழங்கியது. இதை நான் உதாரணத்துக்கு சொல்கின்றேன். கட்சி தலைமைகள் எடுக்கின்ற இந்த தீர்மானங்கள் கட்சியுடைய நலனுக்காக இருக்கும். எப்போதும் எதிர்கால விடயங்களிலே நாங்கள் ஒரு பலமாக இருக்க வேண்டியிருக்கிறது. அதில் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை பலப்படுத்த வேண்டிய பாரிய பங்கு நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த முஸ்லிம் காங்கிரஸ் பலப்படுத்தப்பட்டால் மாத்திரம்தான் இந்த நாட்டிலே வாழ்கின்ற முஸ்லிம்களுக்கு துணிச்சலாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தேசிய இயக்கமாக இந்த கட்சி வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்று நாடாளுமன்ற நடவடிக்கைகளை பாருங்கள். இந்த புதிய அரசாங்கம் வந்ததற்கு பிறகு பேசுவதற்கு சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம் காங்கிரஸ் பேசுகிறது. முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் 30 ஆண்டு கால அனுபவத்துடன் பேசுகிறார். நாடாளுமன்றத்திலே செயலாளர் பேசுகிறார். எல்லோருமே பேசுகின்றோம். குரல் ஒன்றுமே இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, முஸ்லிம்களுடைய சமூகம் தொடர்பான பதிவுகளை பாராளுமன்றத்திலே எழுதுகின்ற பாரிய பணியை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைமையில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.